குளு குளுன்னு இருந்த coimbatore இப்போ 2 டிகிரி வெயில் கூடி கொதிக்குதுன்னு சொல்லி சமீபத்தில் ஹாட் டாபிக்காக வந்தார் நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை. நாடாளுமன்ற தேர்தலில் கோவை தொகுதியின் வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்கிறார் அண்ணாமலை. கோவை தொகுதியை பிடிக்க கோணியம்மன் கோவில்ல சாமி தரிசனம் முடிச்சு இன்று வேட்பு மனுவையும் தாக்கல் செய்து விட்டார். கரூர் மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட அண்ணாமலை விவசாய குடும்பத்தைச் சேர்ந்தவர். கரூரில் பள்ளி படிப்பு, கோவை PSG கல்லூரியில் பொறியியல் பட்டப்படிப்பு, லக்னோ IIMஇல் MBA படித்துள்ளார். கர்நாடகாவில் IPS அதிகாரியாக பணியாற்றியவர் இப்போது பாஜகவில் இணைந்து முழுநேர அரசியல்வாதியாக வலம் வருகிறார். இப்போ கோவையின் ஸ்டார் கேண்டிடேட். கரூர்காரருக்கு கோவை பத்தி என்ன தெரியும்னு அதிமுக வேட்பாளர் கொளுத்தி போட, பதிலுக்கு கோட்டால சீட் வாங்கின நீங்க எல்லாம் பேசலாமான்னு ரிப்ளை கொடுத்து அரசியலில் லைம் லைட்டிலேயே இருந்து வருகிறார். இந்நிலையில் அண்ணாமலையின் சொத்து விவரம் இப்போது வெளியாகியுள்ளது. கோவை தொகுதியில் போட்டியிட வேட்புமனுவுடன் தாக்கல் செய்த பிரமாண பத்திரத்தில் அண்ணாமலையின் சொத்து விவரங்கள் குறித்து தெரிய வந்துள்ளன. அண்ணாமலை பெயரில் அசையும் சொத்து 36,04,100, அசையா சொத்து 1 கோடியே 12 லட்ச ரூபாயும் உள்ளது. அவரது மனைவி அகிலாவின் பெயரில் 2 கோடியே 3 லட்சத்து 12,077 ரூபாய் அசையும் சொத்தும் 53 லட்சம் அசையா சொத்தும் உள்ளது. அண்ணாமலை 5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஹோண்டா சிட்டி கார் வைத்துள்ளார். அண்ணாமலை மீது 24 வழக்குகள் உள்ளன. HDFC வங்கி சென்னை கிளையில் 25,30,492 ரூபாயும், கனரா வங்கியில் 2,608 ரூபாயும் உள்ளது. இவரிடம் கையில் ரொக்கமாக 5,11,000 ரூபாய் பணமும், இவரது மனைவி அகிலாவிடம் 1,56,000 ரூபாயும் உள்ளது. அண்ணாமலை மனைவி அகிலாவிடம் 40 பவுன் தங்க நகைகள் உள்ளன. அதேபோல ஷேர் மார்க்கெட்டிலும் அண்ணாமலை முதலீடு செய்துள்ளார். அண்ணாமலையிடம் இருக்கும் நிலத்தின் மதிப்பு ரூபாய் 1 கோடியே 12 லட்சம் ஆகும். இவரின் மனைவி அகிலா பெயரில் 53 லட்சம் ரூபாய் மதிப்பில் அசையா சொத்து உள்ளது. எனினும் இவை அனைத்தும் பூர்வீக நிலங்களாகும். ஆக மொத்தம் 3 கோடியே 3 லட்சம் ரூபாய் சொத்து மதிப்பு இருப்பதாக அண்ணாமலை தெரிவித்திருக்கிறார். வருவாய்க்கான ஆதாரமாக தனியார் நிறுவனத்தின் இயக்குனர் பொறுப்பு, விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பை அண்ணாமலை குறிப்பிட்டுள்ளார். இந்த தகவல்களை வேட்புமனு தாக்கல் செய்தபோது அளித்த பிரமாண பத்திரத்தில் அண்ணாமலை தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. times now Tamil செய்திக்குழுவுடன் ஷேக் பரீத்.